வாணியம்பாடி அடுத்த கிரி சமுத்திரம் பகுதியில் இந்தியன் பிட்னஸ் டெக்கரேஷன் I F F மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட ஆணழகன் சங்கம் இணைந்து நடத்தும் பளுதூக்கும் போட்டி மற்றும் மாநில அளவிலான ஆணழகன் தளபதி கிளாஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து போட்டி நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆணழகன் போட்டியாளர்களும் மற்றும் எழுபதுக்கும் மேற்பட்ட பளு தூக்கும் போட்டியாளர்களும் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கிரி சமுத்திரம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ பாரத் உடற்பயிற்சி கூடத்தின் மாஸ்டர் மிஸ்டர் தமிழ்நாடு குமரவேல், நகர சேர்மன் சாரதி குமார் மற்றும் அகில இந்திய செயலாளர் நடுவர் ஜெகநாதன் குத்துவிளக்கு ஏற்றி போட்டியை துவக்கி வைத்தார்கள். மேலும் இதில் வெளி மாநில மாவட்ட வலுத்துக்கும் போட்டியாளர்கள் ஐம்பது, நூறு, நூற்று இருபது, நூற்று ஐம்பது, இருநூறு என கிலோ எடை பிரிவில் எழுபதுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டு இதில் அதிக எடை கொண்ட பொழுது தூக்கி வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பின்பு நான்கு மணி அளவில் மாநில அளவிலான தளபதி கிளாசிக் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டியும் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டு தங்களின் கட்டுடலை அழகாக காண்பித்து அனைவரையும் அசர வைத்தார்கள். அதன் பின்பு வெற்றி பெற்ற ஒவ்வொரு எடை பிரிவிலும் பத்து மேற்பட்ட வெற்றியாளர்களுக்கு வாணியம்பாடி நகர செயலாளர் மற்றும் நகர சேர்மன் சாரதி குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி அனைவரையும் பாராட்டினார். மேலும் குழந்தைகளுக்கான ஆணழகன் போட்டியும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.